எவ்வளோ வீடியோ ஆரம்பத்தில் மீடியாவில் யூடியூப்பில் நான் வந்ததே நான் பட்ட கஷ்டங்களும் நஷ்டங்களும் யாரும் படக்கூடாதுன்னு சொல்ல தான் வந்தேன். மற்றபடி யூடியூப்பை ரன் பண்ணணும், மீடியாவில் பெரிய ஒரு செலிப்ரிட்டி ஆகணும்னு சொல்லி ஆசை கிடையாது. நான் வரும்போதே நிறைய வீடியோ பிரியாணி பற்றி, சமையலை பற்றி, அதோட கஷ்ட நஷ்டத்தை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். 1300 வீடியோ மேலே போட்டிருக்கேன். கண்டிப்பாக நாங்கள் எங்கே சமைக்கிறோமோ அந்த உண்மையான நிகழ்வை தான் எடுத்து நாங்கள் வீடியோவாக போட்டிருப்போம். ஏதோ மேக் பண்ணி உங்களுக்காக வியூஸுக்காக ஏதோ ஒரு கண்டென்ட்டாக வீடியோ போடலை. என்னுடைய தொடர்ந்து பார்க்கும் ஃபாலோவர்ஸுக்கு தெரியும் நான் உண்மையாக எவ்வளோ ஒரு உழைப்பாக வீடியோ போட்டிருக்கேன்னு. நிறைய மாஸ்டர்கள் வளர்ந்து வந்துட்டாங்க. தமிழ்நாடு முழுவதும் பிரியாணி செய்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் ஆந்திரா போய் செஞ்சோம். இப்போ அடுத்தடுத்து நிறையா ஸ்டேட்டுக்கு போய் செய்ய போகிறோம்.
செய்ய போகிறோம்.
கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு இருக்கணும். நான் யூடியூப்பை ரன் பண்ணும்போது இப்போது 84,000 ஃபாலோவர்ஸை தாண்டி இருக்கீங்க. சீக்கிரமாக உங்களோட ஆதரவுனால 1,00,000 ஃபாலோவர்ஸ் வந்து நாங்கள் ஒரு அவார்டு வாங்குவோம்.
ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்போவுமே இருக்கணும். பிரியாணி பயிற்சி, அதாவது நிறைய சொல்லி கொடுக்குறீங்க, கற்றுக்கிட்டோம். இருந்தாலும் உங்கள் கூட ஒரு நாள் நாங்கள் பயணிக்கணும், கற்றுக்கணும், வேலை செய்யணும்னு சொல்லி நிறைய பேர் ரொம்ப நாளாக கேட்டீங்க. அதனால் எங்களோட அனுபவங்கள், எங்களோட கஷ்டங்கள், எங்களுடைய சமையல் குறிப்புகள் மட்டும் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு புரிகிற மாதிரி 2 நாள் சொல்லித்தரலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு நாள் எங்கள் கூட மினிமம் குவான்டிட்டியில் செஞ்சு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி கவுன்சிலிங் மாதிரி கொடுத்து, மறுநாள் எங்களுடைய நேரடியாக ஒரு நிகழ்ச்சியில் பல்க் குவான்டிட்டியாக செய்கிறப்ப அங்கே என்ன தப்பு நடக்கும், என்ன மாற்றணும், பிஃபோராக என்ன செய்யணும்னு சொல்லி தெளிவாக போடுறோம் பாருங்கள். உன் வாசினியரான உங்களை கடு வேண்டிக் கொள்ளேன். உங்களுக்கு எப்போதும் முருகன் துணை. நன்றி நண்பா. உங்களுடைய ஆதரவு தான் கண்டிப்பாக என் உழைப்பு உங்களுக்கு தெரியும். என்னுடைய வளர்ந்து வரும் மாஸ்டர் நான் எந்த ஜாம்பவானோ நல்ல மாஸ்டரை சொல்லலை. என்ன மாதிரி கற்றுக்க துடிக்கும், ஏதாவது சொல்லி கொடுப்பாங்களான்னு சொல்லி பல வருஷமாக யார்கிட்ட வேலையை செஞ்சு கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு என்னுடைய குறிப்புகளும் என்னுடைய அனுபவங்களும் அவங்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு வழியை நடத்தும் எங்களுக்கு ஆசை. நாங்கள் உண்மையாக வீடியோ போடுறோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பிரியாணி பயிற்சி Cuddalore bus stand, NT main bus ஸ்டாண்டில் அங்கே தான் சொல்லிக் கொடுக்க போகிறோம். பக்கத்துலேயே ரூம் இருக்குது, எல்லாம் நீங்கள் கேட்குற எல்லா வசதியும் இருக்குது. நாங்கள் ஒரு மினிமம் சார்ஜ் பண்ணி தான் நம்ம இதை செய்கிறோம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பிரியாணி காம்போ கூட, அதாவது பிரியாணி மட்டும் இல்லாமல் பிரியாணி காம்போ கூட எல்லாமே உங்களுக்கு கிரேவி, பிரெட் அல்வா, ஸ்வீட்டு, உங்களுக்கு 65, எண்ணெய் கத்திரிக்காய், தால்ச்சா எல்லாமே சொல்லித்தரதுக்கு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உண்மையாக சொல்லி கொடுப்போம். உங்களை உயர வைப்போம். உங்கள் கூட கடைசி வரைக்கும் நாங்கள் ஒரு ஆதரவாக, உங்கள் வீட்டு உறவாக, நண்பனாக, கண்டிப்பாக இந்த குட்டி பிரியாணி ஸ்டோர் இருப்போம். நடிசேகரண்ணே, நீங்கள் சொல்லுங்கண்ணே உங்கண்ணே.
ஆ. உங்களுக்கு என்னென்ன டவுட் வேணுமோ எந்த நேரம் வேணாலும் எங்களுக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். அதுக்கு தகுந்த கிளியராக நாங்கள் அதுக்கு பதில் அளிப்போம். விரைவில் வந்து இப்போ வந்து நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம் ட்ரைனிங் கொடுக்கலான்னு. இடமெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, பார்க்கலாம்.
ஓகே சார், கண்டிப்பாக சமையல் குறிப்புகள் அது மட்டும் இல்லாமல்
ஓகே. ஆ. ம். வணக்கம்.
ஒரு லைவ் ஒரு South Indian food,
சரிண்ணே சரிண்ணே.
South Indian food எல்லாமே சொல்லித்தரோம். உங்கள் ஆதரவு தெரிவிங்க. கடலூர் என்டி 30ஆம் தேதி இந்த ட்ரைனிங் ஆரம்பிக்கிறோம். நிறைய பேர் புக் பண்ணிட்டாங்க. நீங்களும் புக் பண்ணுங்கள். வளர்ந்து ஒரு மாஸ்டர் வாங்க. உங்களுக்காக என்றும் உண்மையாக உழைப்போம்.
சிறப்பாக சொல்லிக் கொடுக்குறோம்.